நாங்கள் இப்போ ஊருக்கு போயிட்டோம். சரி, ஊருக்கு கிளம்புறோம்.
பாய்.
பாய்.
பாய் பாய் ராமேஸ்வரம் கோயில்.
இரு இரு, சொல்லு. என்ன சொல்லு? என்ன சொன்னியே?
ராமேஸ்வரம் கோயில். இது குட்டி சார் கிடையாது, பெருசாயிடும் தெரியுமா உங்களுக்கு?
என்னாச்சு?
பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டு இது பண்ணிட்டே இருக்கும்.
அப்படியா?
பார்த்தீங்களா?
மங்களாயிடுச்சு திடீர்னு. டீ விற்பாங்க.
நீ இறங்கி எங்கே போடு சாமி.
ஊரு யாரோ எல்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்க. வந்துச்சா?
இல்லைடா.
நம்ம இது கிடையாதா?
நம்ம எதுவும் இல்லை. சொல்லு.
அது வரைக்கும் மாதிரி தான் இருக்குது அந்த ஓரம் ரோடு.
ஏ, அவங்க எங்க?
அது இறங்கி.
அவங்க எங்கடி?
இங்க சைடு.
மண்டையில முடியல கடிக்கிறாங்க.
அங்க பாரு.
என்னத்த பார்க்குறேன்?
பார்க்குறேன். மூணும் ஒரே ட்ரெஸ்ஸாக இருக்குது.
மூணு பேரும் ஒரே கலர் எடுத்துக்கிறீங்க.
யார்? சிவா எடுத்துன்னு வந்தாராம். லேட் ஆகும். அவங்களுக்கு கூட்டுன்னு கடற்கரை சாப்பிட்டோம்.
சொல்லிட்டாரு. எங்க அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, செருப்பு எடுத்து கொடுத்தாரு. நீங்க
யாரு?
ஏய் வா, டைம் ஆகுது. ஆ, எல்லாம் ஹாய் சொல்லுங்க. ஆ, ஏய் ரோஸ்.
அங்கதான் நம்ம கட்டி. இந்த இதான் உடஞ்சு போச்சு பைப் மோட்ரு. அதான் குழி நோண்டி வச்சிருக்காங்க. நல்ல வேளை தண்ணி வருது.